ஆமாங்க.
மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. இந்த திருப்பொன்னூசல் என்பதற்கு அருள் சுத்தி என்று தலைப்பு கொடுத்துருக்காங்க. சித்தாந்த அறிஞர்கள் அருள் சுத்திக்கு என்ன விளக்கம் சொல்கிறாங்கன்னு பார்த்தாங்க. பார்த்தால் அருள் ஆன்மாவை சுத்தம் செய்தல்னு த விளக்கம் கொடுத்துருக்காங்க. நான் உங்கள்கிட்ட முதல்ல சொன்னேன், அருள் சுத்தின்னு ஒரு கலைச்சொல் எதில் இல்லை, சைவத்தில் கிடையாது கிடையாது. அருள் ஆன்மாவை சுத்தம் செய்தல் அப்படின்னா ஆன்ம சுத்தினே கொடுத்துருக்கலாம். அப்படின்னா என்னவே கொடுத்துருக்கலாம், ஆன்ம சுத்தினே கொடுத்துருக்கலாம். நாம் இந்த அருள் சுத்தியையே எதா பார்த்துக்கிடலாம், ஆன்ம சுத்தி என்று புரிந்து கொள்ளலாம். ஆன்ம சுத்தின்னு புரிஞ்சுக்கலாம், எல்லாம் ஒன்று தான். ஏனென்றால் அருளால் தான் ஆன்ம சுத்தி வரும். அருள் சுத்தி என்று ஒரு கலைச்சொல் சைவ சித்தாந்தத்தில் கிடையாது. ஆன்ம சுத்தி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியானால் அது தசகாரியத்தில் ஆன்ம சுத்தி நிலை. உடன் நிகழ்ச்சியாக என்ன நடக்கும்?
சிவ தரிசனம்
சிவ தரிசனமும் சிவயோகமும் நடக்கும். எனவே இந்த பதிகம் முழுவதிலையும் நம்ம ஆன்ம சுத்தி பேசலாம், சிவ தரிசனம் பேசலாம், சிவயோகம் பேசலாம், துரிய நிலை பேசலாம், அருள்நிலை பேசலாம். அருள்நிலை பேசுறதுனால தான் அருள் சுத்தி. அவ்வளோதான், மேட்சாயிரம் போய் புரியுதா? அருள்நிலை பேசலாம்.
அந்த அருள் சுத்திங்கிற பேர் கரெக்டுங்களா?
ஆமாம், அந்த கலைச்சொல் வந்து நமக்கு நடைமுறையில் இல்லாத போது அருளால் வரும் சுத்தி அப்படின்னா அருள் சுத்தி தமிழ் இலக்கணத்தில் அருளால் வரும் சுத்தி அப்படின்னு பொருள் தரும். அதுக்கு ஆன்ம சுத்தினே சொல்லிட்டு போயிடல. ஏன் ஆன்ம சுத்தின்னு சொல்லலைன்னா வேற எங்கேயாவது கொடுத்துருப்பாங்க, பயம், அங்கே இதே தலைப்பு வருது திரும்பவும் வருது அப்படி இருக்குது. ஆன்ம சுத்தியாக இருக்குன்னு ஒரு தலைப்பு இருக்குது, அதனால் பயந்துக்கிட்டு அதை வேற ஒரு தலைப்பாக போட்டாங்க.
ஆமாங்க.
இதை என்ன கோணத்துலலாம் பார்க்கலாம்? ஆன்ம தரிசனம் இல்லை, ஆன்ம சுத்தி ஒன்று, சிவ தரிசனம் ரெண்டு, சிவயோகம் மூன்று, அருள்நிலை நாலு, துரிய நிலை அஞ்சு.
ஆன்ம தரிசனம்
இந்த அஞ்சும் ஒரே பார்வை தான். எத்தனாவது மந்திரம் பார்க்கணும்?
நாலுங்க ஐயா.
நாலாவது மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க. திரண்ட சங்கு வளையல் அணிந்த பெண்களே, இறைவன் நீலகண்டன், தேவர் தலைவன், மேகங்கள் படியும் மாடமுடைய உத்தரகோச மங்கையில் வாங்க மது வாங்க. இனிய சொற்களை பேசும் அம்மையுடன் எழுந்தருளி உள்ளத்தில் நிலைத்து ஞான அமுதம் ஊற அருள் புரிந்து உமையோடு எழுந்தருளி அடியார் உள்ளத்தில் நிலைத்து ஞான அமுதம் ஊறும்படி அருள் புரிகின்ற பிறப்பு இறப்பை நீக்குகின்ற இறைவனின் குற்றமற்ற புகழை பாடி பொன்னான ஊசலில் ஆடுவோம். ஊரி என்ற சொல்லுக்கு ஊர என்று பொருள். துஞ்சல் என்றால் இரத்தல் என்று பொருள். புஞ்சம் என்றால் தொகுதி என்று பொருள். தொகுதி. திரட்சி என்ற சொல்லுக்கு குவியல் என்று பொருள். விளக்கம் எழுதுவோம். பெண்களை சங்கு வளையல் அணிந்தவர்கள் என்று சொல்லுகிறார். மந்திரம் ஒன்றில் வேல் போன்ற கண்ணுடையவர்கள் என்றார். அதையெல்லாம் தொகுத்து பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்கும். மந்திரம் இரண்டில் மயில் போன்றவர்கள் அன்னம் போன்றவர்கள் என்றார். மந்திரம் மூன்றில் பொன்னகை தங்க நகை அணிந்தவர்கள் என்றார். மந்திரம் நான்கில் சங்கு வளையல்கள் அணிந்தவர்கள் என்கிறார். இவைகள் இந்த அடைமொழிகள் அனைத்தும் அறவாழ்வினுடைய நிறைவையும் மங்களத்தையும் அம்மை அருள் பெற்றிருப்பதையும் காட்டுகிறது. இறைவன் இறைவன் விடமுண்ட செய்தி பேராற்றல் பேரருள்.
விண்ணோர் தலைவனாக இருப்பது அவனுடைய பரத்துவம். இறைவன் அம்மையோடு எழுந்தருளினான் என்பதுதான் அருள்நிலை. அதனால தான் அருள் சுத்தி. ஆ அம்மையோடு எழுந்தருளினான் என்பதுதான் அருள்நிலை, துரிய நிலை, அருள் சுத்தி நிலை, சிவ தரிசன நிலை எல்லாம் அதுதான். இறைவன் அடியார் உள்ளத்தில் இருக்கிறான் என்பது சிவயோகம். வருதா? தசகாரியத்துக்குள்ளே வருதா எல்லாம்? சிவயோகம். ஞானம் பெருக அருள் புரிகிறான் என்பது அடுத்து இந்த சாதகன் சிவபோகத்துக்கு செல்லுவான் என்ற குறிப்பு. ஆன்ம சுத்தியின் பயன் சிவபோகத்தில் தானே முடியும், அந்த குறிப்பு. இறைவனுடைய குற்றமற்ற புகழை பாடுவோம் என்றதால் நாம் அருளால் சுத்தம் செய்யப்பட வேண்டும் என்பது விளக்கப்படுகிறது. ஊஞ்சல் ஆடுகின்ற பெண்கள் பொன்னால் செய்த ஊஞ்சலில் ஆடுகிறார்கள். அடியார்கள் அருள்மயமாகும் போது அவர்கள் சம்பந்தப்பட்ட மாயையும் கன்மமும் அருள்மயமாகும். சிவபிரகாசம் எழுபது. அதனால தான் அம்மையப்பருக்குரிய பொன்னாலான ஊசல் யாருக்கும் உரியதாகிறது? பெண்களுக்கும் உரியதாகிறது. பெண்களுக்கும் உரியதாகிறது.
ஏன்னா அருள்மயமாயிட்டாங்க.
ஆமாம், அருள்மயமானதுனால அந்த சிறப்பு வழங்கப்படுகிறது. மந்திரம் அடுத்தது, அதை எழுதிட்டு கிளம்பலாம். நகையணிந்த பெண்களே, இறைவன் ஜோதியாக நின்றபோது இறைவன் ஆணா, ஆண் வடி உடையவனா, பெண் வடி உடையவனா, இரண்டும் இல்லாத ஆணோ அலியோன்னு இருக்கும். அலினா சிவலிங்கம்னு அர்த்தம். அலி என்ற சொல்லுக்கு சித்தாந்தத்தில் என்ன பொருள்னா, சிவலிங்கத்தை நீங்கள் பெண்ணிலையும் சேர்க்க முடியாது, அருவுருவம் தானே, பெண்ணிலையும் சேர்க்க முடியாது, எதுலேயும் சேர்க்க முடியாது, ஆண்லேயும் சேர்க்க முடியாது. அதனால் சிவலிங்கத்துக்கு பேர் அலின்னு பேர். நபுஞ்சகலிங்கம்னு பேர் சமஸ்கிருதத்தில், நபுஞ்சகலிங்கம். நீங்கள் கீழே சிவலிங்கத்தை நீங்கள் தனியாக விளக்கக்கூடாது, ஆவுடையாரோட சேர்த்து தான் விளக்கணும். ஆவுடையார் யாரை குறிக்கிறது? சிவலிங்கத்துக்குரிய ஆகம விதிப்படி ஆவுடையார் அம்மை, அது மேலே இருக்கிற சிவலிங்கம் தான் சிவன்.
உண்மை. சிவன்.
அப்போ அதில் எது இருக்குது? ரெண்டுமே இருக்குது, ஆணும் இருக்குது.
பெண்ணும்.
ஆ, அதனால தான் அதுக்கு அலி என்று பொருள். சரியா? இது ஆண் வடிவமா பெண் வடிவமா சிவலிங்க வடிவமா என்று விளக்க முடியாதபடி
பானம் தான் சொல்கிறேங்க ஐயா.
ஆ பானலிங்கம், ஆ அப்படிதான் சொல்கிறோம்.
பானம் தனியாக பிரிக்கல, பானம்.
பானம்னு தான் சொல்ல முடியும், சிவன்னு சொல்ல மாட்டாங்க சொல்ல மாட்டாங்க என்று அறியாதபடி இருவர் தேட கடந்து நின்ற பரம்பொருள் இறைவன். பேரருளால் விடமுண்டு தேவர்களை காத்தான். காத்தது மட்டுமல்ல, அடிமையாகவும் கொண்டான்கிறார். அடிமையாகவும் கொண்டான். அந்த அதிர்ச்சியில் கட்சியில் சேர்ந்திருப்பாங்க.
ம்
அதாவது செத்து போகிற நேரத்தில் காப்பாற்றினார்னு உறுப்பினர் அட்டை வாங்கியிருப்பாங்க தேவர்கள்.
ம் கண்டிப்பாங்க ஐயா.
உத்தரகோசமங்கையில் நடனமாடுகின்றவன் இறைவன். அவன் புகழ்பாடி பொன்னூசல் ஆடுவோம். குறிப்புரை நாணாமே. நாணாமே என்றால் அடங்காமே என்று பொருள். கோன் வளைவு. கூத்தன் என்ற சொல்லுக்கு எல்லோரையும் இயக்குபவன். வனம் அழகு. ஆட்கொண்டருளிங்கிறதுக்கு ஆட்கொண்டருளன்னு பொருள் எடுக்கணும். நாலாவது மந்திரத்திலேருந்து ஒரு தடவை வாசிங்க.
நஞ்சமர் கண்டத்தன் அண்டத்தவர் நாதன் மஞ்சுதோய் மாட மணி உத்தரகோசமங்கை அஞ்சொலால் தன்னோடும் கூடி அடியார்கள் நெஞ்சுளே நிறையமுதம் ஊறி. அதுதான் வந்து என்ன நிலை நமக்கு? யோக நிலை, சிவ யோக நிலை. ஊறி கருணை செய்து, அதான் அருள் சுத்தி செய்து துஞ்சல் பிறப்பறப்பான் அருள் சுத்தி புகழை பாடி நம்ம புஞ்சமார் வெள்வளையிர். புஞ்சம்ங்கிறதுக்கு தொகுதின்னு அர்த்தம். புஞ்சமார் வெள்வளைனா நிறைய வளையல் அணிஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம். பொன்னூசல் ஆடாமோ ஆணோ அலியோ அறிவையோ என்று இருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர்குலாம் நாணாமை உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தர கோசமங்கை கோணார் பிறைச்சென்னி கூத்தன் குணம்பரவி பூணார் வனமுலையீர் பொன்னூசல் ஆடாமோ. அதுக்கு விளக்கம் எழுதுனா கிளம்பிடலாம். அடுத்தது பெண்கள் நகை அணிந்தவர்களாக சொல்லப்பட்டிருக்கிறார்கள். இறைவன் அண்ணாமலையாராக நின்றபோது இறைவனை அறிய முடியாமல் நின்றார்கள். காரணம், அவர்களுக்கு பதைப்பு இருந்தது. மாணிக்கவாசகரே சொல்றார், பதைப்பு ஒடுங்க. பதைப்பு இருந்தது. இந்த பதிக தலைப்பு சொல்லுவது போல என்ன சுத்தி நிலை வரல, அருள் சுத்தி நிலை வரல, அருள் சுத்தி நிலை வரல. அவர்கள் அருள் சுத்தி நிலை அடையாததினால் ஆன்ம சுத்தி, சிவ தரிசனம். பார்த்தீங்களா, அண்ணாமலையாரை பார்த்தும் யாரை தரிசிக்க முடியாமல் போச்சுது.
அந்த சிவனை தரி
அதான் சிவ தரிசனம், சிவயோகம் கிட்டாத நிலைக்கு போனார்கள். இறைவன் விடமுண்டு காத்து அடிமை கொள்ளுகிறான். நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் ஆட்கொண்டருளி. ஆட்கொண்டருளினா அந்த கதைக்குள்ளே இறைவன் போனதே அவங்கள வந்து சிவபக்தர்களாக மாத்துறதுக்கு தான். இறைவன் விடமுண்டதுக்கு ஒரு புது விளக்கம் சொல்கிறார். ஆட்கொண்டருளி, ஆட்கொண்டு வரலுக்கு அந்த விஷத்தை நம்ம சாப்பிட்டாவது இவனோட சைவர்களாக மாற்றலாம். இப்படியே அமுதம் கிடைக்குன்னு சுற்றிக்கிட்டு இருக்கிறவனோட திருத்துறதுக்கு ஒரே வழி, நம்ம எதை தின்றுடலாம், விஷத்தை தின்னு காட்டுவோம், அப்படியே திருந்துறானோடான்னு பார்ப்போம்னு தின்னாராம்.
விஷத்தை சாப்பிடலாம்.
இறைவன் அவர்களை அடிமை கொள்வதற்காக விடம் உண்டாராம். ரொம்ப சிம்பிளாக சொன்னால் ஆன்மாக்களை அடிமை சுத்தி செய்வதற்கு இறைவன் எதற்கு கூட தயாராக இருக்கிறாரு, கூட தயாராக இருக்கிறார்.
விடமுண்பதற்கு கூட தயார்.
அதுதான் அதில் செய்தி.
அதாவது அகிம்சையினுடைய உச்சநிலை, அகிம்சையினுடைய எல்லை இதுதான்.
நீ வரலினா குடிச்சிருவேன் அது.
ஆமாம், அவனா ஆமாம்
நீ வரலினா நான் குடிச்சிருவேன்னு சொல்றான்ல.
நான் குடிச்சிருவேன், நீ சைவத்தில் சேர்ந்து ஒழுங்காக சரியே பண்ணலன்னா நான் விஷம் குடிச்சிருவேன். இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில் இருக்கிறதுல இது தொடங்கி வச்சதே இவர் தான்.
கடைசி ஆயுதத்தை எடுத்துட்டாரு.
ஆமாம் ஆமாம். அதாவது நான் படித்த பள்ளிக்கூடத்தில் ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க, பெரும்பாலும் கிறிஸ்தவ பள்ளியில் பாதிரியார்கள் தான் ஹெச்சமாக இருப்பார். நிறைய ஸ்கூல்களில் பாதிரியாரே ஹெச்சமாக இருப்பார். சாயங்காலம் சர்ச்சில் வேலை பார்ப்பார், பகலில் ஸ்கூலில் ஹெச்சமாக இருப்பார். அப்படி நிறைய இடங்கள் இருக்குது. அப்போ நான் படித்த ஸ்கூலில் முதல்ல ஒரு பாதிரியார் ஹெச்சமாக இருந்தாராம். எவ்வளவு மோசமான பையனையும் வந்து என்ன செய்கிறாருன்னு தெரியாதான், ஆனால் கரெக்ட் பண்ணிடுவாராம். அந்த காலில் விழுற அளவுக்கு அந்த பையனை சேட்டை பண்ணுறான். கடைசி ஆயுதம் என்னதுன்னா, அதாவது எல்லா வாத்தியாரும் நீ கேவலமானவங்கிறாங்க, எல்லா பையனும் நீ கேவலங்கிறாங்க, உங்கள் அப்பாவாவே ஒன்று நீ ஒன்றுக்கும் ஆக மாட்டாங்கிறாங்க, நான் நீ நல்லவேன்னு சொல்கிறேனல்ல, அதுக்கு ஒரே ஒரு தண்டனை, நீ என்ன அடிக்கிறது தான். அன்னு பிறம்பு யார் கையில் கொடுத்துட்டு வரான்?
மாணவர் கை
அவன் கையில் கொடுத்துட்டு வரான். நீ என்ன அடிக்கிறது தான் கடைசி ஆயுதம், அதோட சரியாயிருவானுங்களா. இப்படியே பல வருஷங்கள் சாதனை பண்ணியிருக்கிறாரு. ஆமாம், அதே மாதிரி தான் சிவபெருமான் என்ன சொல்கிறாரு, நீ தேவர்கள் இப்படியே அமுதம் தேடி அலையிற பயிலுவ, அமுதம் யாருக்கிட்டே இருக்குது, என்கிட்டே சாப்பிட்டுக்கிடலாம், நீங்கள் இனிமேல் இப்படி தேடி அலையிறதா இருந்தால் நான் விஷம் குடிச்சிட்டு செத்துருவேன், புரியுதா அப்படின்னு சொல்லி தான் என்ன செய்கிறாரு, விஷத்தை குடித்தாருன்னு.
எங்கிட்டயே இருக்கு. அடிமையாக்கி
ஆண்டு ஆட்கொண்டருளிங்கிறதுக்கு கவனமாக பொருள் எடுத்திருக்காரு காசி பிள்ளை. ஆட்கொண்ட அருளைங்கிறார். ஆட்கொண்ட அருளை அடிமை கொள்வதற்காகவே எதை உண்டான், விடமுண்டான்.
விஷமுண்டா.
விடமுண்டு ஆட்கொண்டான்னு பொருள் சொன்னால் நயம் வராதுங்க. ஆட்கொள்வதற்காகவே விடத்தை உண்டான், ஆட்கொள்வதற்காகவே விடத்தை, ஆமாம்,
அவனுடைய நோக்கம் அது, ஆன்மாக்களை காப்பாற்று.
காப்பாற்றுவதற்காக, புரியுதா? அதை இதில் வந்து பெரிய செய்தியாக எடுத்து இறைவன் விடமுண்டதே ஆன்மாக்களை சுத்தம் செய்வதற்கு என்று பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இறைவன் பிறையணிந்த செய்தி இந்த இடத்துல, அதுவும் அந்த பிறையணிந்த செய்தி அவர்களுக்கு ஒரு அடையாளம். இவங்க விஷம் சாப்பிட்றாங்கல்ல, சாப்பிட்றாருல அவர்களுக்காக, அப்போ பிறை அணிந்ததே அவங்களுக்கு ஒரு மெசேஜ் தானே. இந்த மாதிரி உங்களை மாதிரி தான் கேவலமாக வந்தான் யார், சந்திரன், நம்ம அவனை காப்பாற்றி என்ன செஞ்சுருக்கிறோம், தலையில் வச்சுருக்கிறோம்.
ஆமாம், சந்திரன் வந்தால் சாபத்தோடு
அருள் சித்தி என்னை சாரும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும், அருள் சித்தி கிடைக்கும்.
அருள்
இறைவன் கூத்தன் எனப்பட்டான். பண்டார சாத்திரத்தில் இன்னைக்கு படிச்சுக்கிட்டு இருந்தேன். இறைவன் ஐந்தொழில் செய்வதில் ஒரு தொழில் கூட தனக்காக கிடையாது. அதை பண்டார சாத்திரம் தீவிரமாக சொல்லுது. ஆமாம், ஐந்தொழில் ஒரு தொழில் கூட யாருக்காக கிடையாது.
இறைவனுக்காக.
ஆமாம், எல்லாமே உயிர்களுக்காக தான், அவனுக்காக ஒரு தொழிலும் கிடையாது. எனவே உயிர்களுக்காக இறைவன் ஐந்தொழில் செய்கிறான் என்பதை கூத்தன் என்ற வார்த்தையினால் சொன்னார். அவனுடைய குணத்தை பரவுதல் என்பது இறைவனுடைய அருள்தான் குணம். அவன் அருளை பரவுவோம்.
ஒருத்தன் பெரிய வீரனாக இருந்தால் வீரத்தை புகழ்வோம், ஒருத்தன் வள்ளலாக இருந்தால் வள்ளலைத்தன்மையை புகழ்வோம். இவனுடைய அருளை நாம் அருளால் நாம் நன்மை அடைஞ்சிருக்கிறோம், அதனால் எதை பரவுவோம்? அருளை பரவுவோம் என்று சொல்லுகிறார். என்று நிறைவு செய்வோம். வகுப்பு நிறைவாகிறது. மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, பிழைத்தவை பொறுக்கு எல்லாம் பெரியவர் கடமை போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய நம, சிவாய நம.